திருச்சியில் வெளிநாட்டுக்கு வேலைக்கு ஆள் அனுப்பும் நிறுவனத்தில் சிபிசிஐடி காவல்துறையினர் அதிரடி சோதனை. திருச்சி ஜி கார்னர் டிவிஎஸ் டோல்கேட் அருகே அமைந்துள்ள தனியார் கட்டிடத்தில் ரோஷன் கன்சல்டன்சி என்ற வெளிநாட்டுக்கு ஆட்கள் அனுப்பும் நிறுவனத்தில் சிபிசிஐடி காவல்துறையினர் மற்றும் குடிபெயர்வோர் பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். பின்னர் குடிபெயர்வோர் பாதுகாப்பு அதிகாரி ராஜ்குமார் தெரிவிக்கையில், கம்போடியா, மியான்மர், லாவோஸ் போன்ற நாடுகளில் பொதுமக்களை தொலைபேசி மூலம் அழைத்து அவர்களிடம் பணம் பறிக்கும் மோசடி நிறுவனங்கள் அதிக அளவில் செயல்படுகின்றன. அந்த மோசடி நிறுவனங்கள் பணியாற்றுவதற்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளைஞர்களை ஏமாற்றி சட்டவிரோதமாக செயல்படும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்பும் ஏஜென்சிகளாக செயல்படுகின்றது. வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவில் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையுடன் இருக்கும் வாலிபரிடம் நல்ல சம்பளம், நல்ல வேலை என கூறி முதலில் டூரிஸ்ட் விசா மூலம் அந்நாட்டிற்கு அழைத்து சென்று அங்கிருந்து அந்த நிறுவனங்கள் செயல்படும் வெவ்வேறு நாடுகளுக்கு அழைத்து செல்கின்றனர். அவர்களை அந்த நிறுவனத்தில் பணியமர்த்தி பொதுமக்களுக்கு தொலைபேசியில் அழைத்து மோசடி செய்ய வேண்டும் என கட்டாயப்படுத்துகின்றனர். அந்த இளைஞர்கள் அவர்கள் வழங்கும் வேலையை செய்ய மறுத்தால் அவர்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்துவது, குறிப்பாக அவர்களை அடித்து துன்புறுத்துவது, அவர்கள் மீது எலக்ட்ரிக் ஷாக் கொடுப்பது போன்றவற்றை செய்கின்றனர். அப்படி துன்புறுத்தப்பட்டவர்கள் கடந்த 2 மாதங்களில் மட்டும் இந்திய தூதரகம் மூலம் 31 தமிழ்நாட்டு இளைஞர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இது தவிர 12 பேர் வெளிநாடுகளுக்கு செல்வதற்கு முன்பாகவே இதுகுறித்து அறிந்து கொண்டு வெளிநாடு செல்லாமல் இருந்துவிட்டனர். இந்த நிலையில் திருச்சியில் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படும் ஒரு ஏஜென்சி 3 இளைஞர்களை கம்போடியா நாட்டிற்கு மோசடி செய்யும் நிறுவனத்திற்கு வேலைக்கு அனுப்புவது குறித்து எங்களுக்கு தகவல் கிடைத்தது. அதில் ஒருவர் மோசடி நிறுவனத்திற்கு தான் தங்களை அழைத்து செல்கிறார்கள் என தெரிந்துவிட்டு வெளிநாடு செல்லவில்லை. மற்ற இருவர் வெவ்வேறு மாநிலங்களிலிருந்து வெளிநாடு செல்ல முற்பட்டனர். அவர்களை நாங்கள் கண்டறிந்து இந்த மோசடி வேலை குறித்து எடுத்துக் கூறி தடுத்து நிறுத்தப்பட்டது. அந்த தகவலின் அடிப்படையில் திருச்சி ரஞ்சிதபுரம் பகுதியில் உள்ள ரோஷன் கன்சல்டன்சி என்ற அந்த நிறுவனத்தில் சிபிசிஐடியினர் உடன் இணைந்து நாங்கள் சோதனை செய்தோம். தற்போது பாத்திமா என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறோம். வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்ல விரும்புவோர் அவர்கள் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்சிகள் மூலமாகத்தான் வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும். அரசின் அங்கீகாரம் பெறாமல் செயல்படும் ஏஜென்சிகள் மீது நிச்சயம் நடவடிக்கை எடுப்போம். சென்னையில் ஒரே நாளில் 15 இடங்களில் சோதனை செய்து 9 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அதில் 5 பேரை கைது செய்துள்ளோம் என அவர் தெரிவித்தார்.